பெற்றோரை பார்த்து சொல்கிறேன், பிள்ளைகளிடத்துல பழக்குங்க. ஒரு ஃபீஸ் கட்டணம் அப்படின்னு பிள்ளைங்க வந்தால் உடனே சொல்ல, மக்களை நீ ப்ரேயர் பண்ணு, நானும் ப்ரேயர் பண்ணுறேன், ஆண்டவர் நமக்காக வாசலை திறப்பார். பிள்ளைகளை கேட்க வச்சு பழக்குங்க, கேட்க வச்சு பழக்குங்க. முழங்கால் போட்டு கேளு மக்களை, ஆண்டவர் தருவார். ஆண்டவர் கண்டிப்பாக நம்மளை கைவிட மாட்டார். அடுத்து நம்ம அதை செய்யும்போது இப்படி செய்யுங்க, நீங்கள் ஜெபித்தாலாம் பாத்தியா ஆண்டவர் தந்தார், அதான் நான் உனக்கு வாங்கி தாரேன் அப்படின்னு பழகிட்டா அந்த பிள்ளைகள் அப்பா அம்மா கூட சின்னலண்டே சார்ந்து இருக்காது, அது கர்த்தரே சார்ந்து இருக்க பழகிவிடும். காலேஜு ஃபீஸ் கட்டணும்னா உடனே அப்பாட்ட கோவப்படாது, அம்மாட்ட கோவப்படாது, கதவு பூட்டி ஆண்டவர்கிட்ட உட்காந்து அழும், ஆண்டவர் எங்கள் அப்பா அம்மாவுக்கு ரொம்ப வசதி இல்லைப்பா, எனக்கு ஃபீஸ் கட்டணும், நாளைக்கு இல்லைன்னா வெளியே விடுவாங்கப்பா, என்ன செய்யன்னு தெரில ஆண்டவர், ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா, ஒரு அற்புதத்தை செய்யுங்க. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, நான் 12th படிக்கும்போது கிறிஸ்மஸுக்கு அப்போது ரொம்ப தரித்திரம், அந்த புதிய துணி, அதனால தான் இந்த எனக்கு இப்போ இல்லாட்டாலும் எனக்கு இந்த பாஸ்டர்ஸ் பிள்ளைகள் மற்றபடி யாரும் வந்தால் செய்யன்ற மாதிரி. ஏன்னா எனக்கெல்லாம் நான் 12th படிக்கிற வரைக்கும் கிறிஸ்மஸு புதிய துணி எனக்கு கிடச்சான்னு கேட்டால் எனக்கு தெரியலை. அப்படி தான் நம்ம வளர்ந்தது. அப்போது எங்கள் வீட்டில் கிறிஸ்மஸு இறைச்சி எடுக்கும் காசு இல்லாமல் ஆகி போச்சான். நான் பெட்ஷீட்டை தலையில் மூடிட்டு ஒரே அழுகை. 25ஆம் தேதி என்ன இல்லை, இறைச்சி இல்லாமல் போச்சுன்னு ஒரே அழுகை. அப்போது எங்கள் அப்பா சொன்னதுனால ஜோம் பண்ணு, ஆண்டவர் தந்தா என்ன செய்யலாம், இது பண்ணலாம், இல்லைன்னா கருவாட்டு கறி வச்சு நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு இன்னும் ஆதங்கம், இது என்னடா ஊழியம், எங்கே வேலைக்கு போனால் கூட நல்ல சாப்பாடு எங்களுக்கு கிடச்சிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு பெட்ஷீட்டை தள்ள மூடிட்டு அந்த 24ஆம் தேதி ஃபங்க்ஷன்லாம் உண்டு அந்த சர்ச்சில், அதெல்லாம் இது பண்ணிட்டு பிள்ளைய அனுப்பி விட்டாச்சு. எனக்கு நான் வீட்டில் சண்டை, அவங்க அப்பா அம்மா கிருங்கவே இல்லை, ஆண்டவர் தந்தா சாப்பிடலாம், இல்லைன்னா இருக்கே தான் சாப்பிட முடியும் அப்படின்னா. அப்படி அழுதுட்டு காலையில் எழும்பியாச்சு. அப்படி நான் சைக்கிள் எடுத்துகிட்டு சும்மா அப்படியே போகிறேன். அப்படி போகும்போது ஒருத்தர் என்ன பார்க்குறாரு, பாஸ்டர் வீட்டில் இருக்காங்களா? ஆமாம் இருக்காங்க. நான் அப்பா பார்க்க நேற்றைக்கே வரணும்னு நினச்சேன், வர முடியலை, இந்த காசை கொண்டு அப்பாட்ட கொடுன்னு சொல்லிட்டு எனக்கு கையில் ஒரு 500 ரூபாய் எடுத்து என் கையில் தருகிறார். நீங்கள் அங்கே அந்த லாங்குவேஜ் பந்தல்குடியில் நம்ம தான் இறைச்சின்னு சொல்லுவோம், அங்கே கறி, நீங்கள் கறி எடுத்து என்ன செய்யுங்க, சாப்பிடுங்க, அப்பாட்ட நான் தந்தேன்னு சொல்லி என்ன செய் கொண்டு கூடணும். ஏன்னா எங்கே கிரிக்கெட் ஆட போகணுன்னா போனது அதெல்லாம் ஸ்டாப் பண்ணியாச்சு. இப்போ சைக்கிளை திரும்ப அடித்து கொண்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து நான் துள்ளுன துள்ளலுக்கு அளவே கிடையாது. அப்பா சொன்னார், நீ இதை கொண்டு போய் ஆண்டவர் உன் கண்ணீரை பார்த்தாரு, உனக்கு என்ன எந்த இறைச்சி எடுக்கணுமோ எடுத்துட்டு கொண்டு வா, நாங்கள் சமைச்சு என்ன செய்கிறோம் தருகிறோம். ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். என் லைஃப்பில் அது மறக்கவே முடியாது. அப்போ நம்மளை அப்படியே அன்னைக்கே பழக்கனால இன்னைக்கு என்ன வாங்கினாலுமே அப்பா தருவாரா அம்மா தருவா, அந்த மைண்டே கிருபையால் இதுவரைக்கும் வரல. எதை தந்தாலும் கர்த்தர் தரட்டும். பிள்ளைகளை பழக்கம், ஆண்டவரை சார்ந்து இருந்து பழக்கம். எவ்வளோ லட்சம் எத்தனை கோடி தேவை வந்தாலும் முழங்கால் படிடுவோம். 1000 ரூபாயும் அவரால் சந்திக்க முடியும், 1 கோடியையும் சந்திக்க அவரால் முடியும்.